Yetho Special.
வணக்கம், ஏதோ Special சேனல்ல இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷல் காய் புடலங்காய். அந்த காயை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த காய் வந்து செஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரி உடம்புக்கும் சரி ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. இந்த டேஸ்டியான காயை எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த புடலங்காயில ஃபைபர் சத்து ரொம்ப அதிகமாக இருக்கு. புடலங்காயை தோல் சீவி அதில் ஒரு சட்னியும் செய்வாங்க. நம்ம இப்போ புடலங்காய் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த தோல் வந்து நல்லா ரிமூவ் பண்ணியிருக்கேன். ஆனால் இதில் உள்ள சத்துக்கள் எல்லாமே நிறைய போக சான்ஸ் இருக்குது. அதனால லைட்டாக ரிமூவ் பண்ணியே சாப்பிடுங்க. நான் தோலையும் சேர்த்து சட்னி செய்ய போகிறேன். அதனால நான் சீவிக்கிறேன். இதே போல் இந்த மாதிரி தோல் சீவி கட் பண்ணுறதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஃபர்ஸ்ட் டைமாக மேரேஜ் பண்ணிட்டு வரும்போது நிஜமாவே எனக்கும் தெரியாது இது உள்ளே இருக்கிறத சாப்பிட்றதா சாப்பிடக்கூடாதான்னு. அதனால நான் அதையும் சேர்த்து போடுறேன். வேண்டான்றவங்க தேவைப்படாதவங்க ஸ்கிப் பண்ணிட்டு பாருங்க. இந்த உள்ளே இருக்க அந்த விதையெல்லாம் எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா நம்ம எப்படி விரும்புகிறோமோ அந்த சைஸ்க்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வந்து கூட்டு செய்ய போகிறோம். கூட்டுக்கு நம்ம விருப்பம் போல கட் பண்ணிக்கலாம். நான் இந்த சைஸில் கட் பண்ணிக்கிறேன். மூலம் இருக்கிறவங்க இந்த காயை ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் ஃபுட்டோட இதை எடுத்துக்கோங்க கண்டிப்பாக. பச்சை பயிர் போட்டு கூட்டு வச்சு சாப்பிடுங்க. தொடர்ந்து ஒரு 12 நாள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு நாள் 2 நாள் விட்டுட்டு மறுபடியும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு 48 நாள் இதை சாப்பிடுங்க. மூலத்துல 3 வகையான ஸ்டேஜ் சொல்லுவாங்க. முதல் ஸ்டேஜ்ல இருக்கவங்களுக்கு இந்த 48 நாள் சாப்பிட்டாலே அதுவே கியூர் ஆயிடும். ரொம்ப ஜாஸ்தியா இருக்கவங்க ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ரெகுலராகவே நீங்க தொடர்ந்து எடுத்துக்கோங்க. அவரைக்காய், பீக்கங்காய், கொத்தவரங்காய், புடலங்காய் இது எல்லாத்துலேயுமே இயற்கையாகவே ஃபைபர் வந்து அதிகமாக இருக்கு. மலச்சிக்கல் அதிகமாக இருக்கவங்க இந்த மாதிரி காய்கறிகளை உங்க ஃபுட்டோட டெய்லி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கடுகு உளுத்தப்பருப்பு பொரிஞ்சதும் பூண்டு ஒரு 6 பல் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பூண்டு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 100 கிராம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் தான் ஒன்று பெரிய சைஸ் சேர்த்துருக்கேன். ஹெல்த் ப்ராப்ளம்காக சாப்பிட்றவங்க சின்ன வெங்காயமே அதிகமாக சேர்த்து சாப்பிடுங்க. 2 கொத்து கருவேப்பிலை. ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். பேச்சுலர்ஸ்க்குலாம் இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். சாப்பாட்டுக்கு கூட்டு மாதிரி வச்சும் சாப்பிடலாம், சாப்பாடோட சேர்த்தும் சாப்பிடலாம். பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன் அல்லது கெட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா நுணுக்கி கூட சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுருங்க. ஏன்னா அந்த வாசம் வந்து சிலருக்கு பிடிக்காது. அதனால எண்ணெயோடய சேர்த்திங்கன்னா வாசம் இருக்காது. ஒரு 50 கிராம் பாசிப்பருப்பு எடுத்து கழுவிட்டு வச்சிருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். இந்த பாசிப்பருப்பு பதில் தான் பச்சை பயிறு சேர்த்து அந்த ப்ராப்ளம் இருக்கவங்க சாப்பிடும்போது க்யூர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ புடலங்காயை இதோட சேர்த்துக்கலாம். ஒரு குக்கரில் சாப்பாடு, இன்னொரு குக்கரில் இதே போல் புடலங்காய் கூட்டு. முட்டை ஆம்லேட் போட்டு சைடிஷ் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ இதுக்கு அளவாக உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்து போடுங்க. எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சுன்னா மறுபடியும் தண்ணி ஊற்றி தான் கொதிக்க வைக்கணும். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் அல்லது சாம்பார் தூள் இருந்தால் கூட போட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. காயை விட கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா இருக்க அளவுக்கு இருந்துச்சுன்னா கூட்டு மாதிரி வரும். ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் பெரட்டி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. கொஞ்சம் கிரேவி மாதிரியும் கொஞ்சம் குழம்பு மாதிரியும் சேர்த்து தான் செஞ்சுருக்கேன். அப்படியே போட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அது குக்கரை மூடிடலாம். 3 விசில் விட்டு இறக்கிடலாம். நான் சொன்ன மாதிரியே ஒரு அடுப்பில் சாப்பாடு, ஒரு அடுப்பில் புடலங்காய் கூட்டு. சிம்பிளாக குயிக்காக செஞ்சிடலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. நல்லா கொதிக்குது. ஏன்னா கொஞ்சம் தண்ணி எக்ஸஸாக இருக்க மாதிரி தோணுச்சு, அதனால நான் கொதிக்க விட்டுருக்கேன். அவ்வளோதாங்க, ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. மேலே கொத்தமல்லி எல்லாம் தூவி இறக்கிட வேண்டியதான். இது உண்மையாகவே டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். சாதத்தில் போட்டு நீங்கள் அப்படியே பிசைஞ்சு சாப்பிடலாம். நல்லா குழஞ்சிருச்சு. எங்கேயாவது அவுட்டிங் போயிட்டு வந்தவங்களுக்கு உடனே செஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்தி ஆல்ரெடி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.